வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இந்த திரும்பி திரும்பி என்ன சொல்றான்னு
திரும்பி
இல்லை, இப்போ திரும்பி திரும்பி என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தன்னுடைய வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரையும் ஷேர் பண்ண சொல்லி சொல்கிறான், அப்படித்தானே? வெளிநாட்டுலேருந்து ஒரு அண்ணா வந்து சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பல்லு கட்டி கொடுக்க சொல்லி. நீங்கள் பல்லு கட்ட விரும்புறீங்களா?
நான் உதவி செய்கிறேன்டா, செய்யுங்க. பல் கட்டலை.
பல் கட்டவா வேண்டாம்.
இல்லை, உன்னை கோடி வந்து செய்தி சொல்லும் செயலே குயிலே.
சொன்னால் பர்னாக்காக நடக்க இல்லாமல் இருக்கு. அம்ப என்ன பர்னாக்காக நாங்கள் வந்து மோட்டர் சைக்கிள் வாங்கி கொடுக்க போகிறோம், சரியா? எவ்வளோண்ணா இது?
அது 150 ரூபா, பேக் 500.
இந்தாங்க ஒரு இந்தாங்க, இது 200.
வேற பாட்டு நலமா? வீட்டுக்குள்ள கோழி பொண்ணு தரகண்டு பாடுதம்மா, சொல்லுதம்மா புள்ள நான் பாடுதம்மா பெண்ண வீட்டுக்கு.
என்னன்னு சொன்னால் அது பர்னாக்காவுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடைன்னு தான் சொல்லணும்.
ஓ ஓ ம்
ஏன்னா இந்த குரல் வளம், இந்த பாட்டு படிக்கிறது, இதால தான் அவங்களுடைய வாழ்க்கை ஜீவியம் போய்கொண்டிருக்கு.
ஓ
அப்போ ஒரு பாட்டு படித்தா தான் அவங்களும் வந்து சந்தோஷமாக காசு கொடுப்பாங்க, பொருள்கள் கொடுப்பாங்க. ஏன்னா பர்னாக்கா இன்றைக்கு ஐநாக்காவுக்கு வந்து ஒரு பர்தா வாங்கி தர போகிறோம். புது பர்தா, பர்தா தானே என்ன பர்தான்னு வாங்கி தர போகிறோம்.
ஓ
இப்போ நாங்கள் கடைக்கு போகிறோம், சரிதானே?
ம்
உங்களை வந்து கஷ்டப்படுத்துறதா சொல்லி சொல்கிறாங்க. உங்களை நாங்கள் கஷ்டப்படுத்துகிறோமா?
இல்லை,
படியா சொல்லுங்க.
அவங்க கஷ்டப்படுத்துறல.
கஷ்டப்படுத்தல தானே?
ஆ ஓ ஓ சந்தோஷமா அவங்க தந்து போட்டு போகிறாங்க.
நீங்கள் சந்தோஷமாக தானே பாட்டு படிக்கிறீங்க? ஓ, நான் சந்தோஷமாக உங்களுக்கு செய்வோம், நீங்கள் சந்தோஷமாக தானே பாட்டும் படிக்கிறீங்க?
ஓ ஓ ஓ
என்ன அப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்லுங்கள், நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன், நாங்கள் ஒரு தரம் கஷ்டப்படுத்துகிற இல்லை பர்னாக்காவை.
நான் உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுத்துறதில்ல, சந்தோஷமாக பாட்டு படித்து சந்தோஷமாக உங்கள் உதவி செஞ்சு போட்டு போகிறாங்க. உங்கள் யாழ்ப்பாணத்தில் அடிச்சிட்டார் 2 வாரம் 3 வாரம் உதவி செஞ்சிருச்சாங்க எனக்கு நல்லா.
கொஞ்சம் காசு கொடுத்துட்டு இப்போ கண்டிப்பாக வருஷம் இருக்குது தானே, ஒரு பரதா எடுத்து கொடுக்கணும்னு என்னுடைய ஆசை. அது வந்து இப்போ வேண்டாமா? சரிதானே? அப்போ வேணாம்னு சொன்னால் நானும் செய்யலை, சரிதானே? மற்ற வந்து மேலே வந்து நான் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து திருகோணமலை 250 கிலோமீட்டர், திருகோணமலையிலேருந்து உங்கள்ட இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் வரும். இப்போ நான் அவாக புது பரதா கூட வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன், அதுவும் வேணாம் பண்ணிட்டா.
பாட்டை படிப்போம்மா.
ம்
ஏய் வருவாள் உன்னை நான் இருந்தேன், ஏய் மறந்தாய் உன்னை நான் அறிஞ்சேன், வசனமாக யோடி பார்க்கும் அதிரிய லசன லசனமாக யோடி பார்க்கும் அதிரிய பசன பசன 5000.
காணுமா?
ஓ
காணுமா வேணுமா?
காணும்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை மாவட்டம் kinniya பிரதேசம், முக்கியமாக வந்து சூரங்கல் என்ற இடம். என்ன இது?
கச்சக்கொடுத்து.
கச்சக்கொடு தீவு. பரிணாக்காண்ட வீடு வந்து இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும், சூரங்கல்ல இருக்குது. இங்கே நான் முக்கியமாக வந்ததுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பரிணாக்காண்ட வீடியோ வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்களே, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ஓ ஓ
அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. நிறைய பேர் வந்து பரிணாக்காவுக்கு வந்து உதவி செய்ய சொல்லியிருந்தீங்க. நான் அந்த முதல் செஞ்ச வீடியோவிலே வந்து பரிணாக்காவுக்கு உதவி செஞ்சு தான் அந்த வீடியோ எடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிணாக்காவுக்கு வந்து வெளிநாட்டில் இருந்து வந்து பரிணாக்கான பல்லு கட்டி கொடுக்க சொல்லியும் பரிணாக்காவுக்கு உதவி செய்ய சொல்லியும் சொல்லியிருக்கிறோம். இப்போ நாங்கள் பரிணா அக்கா கிட்ட கதைப்போம். வணக்கம்.
வணக்கம்.
இங்கே கேமரா பாருங்க.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சுகமாக இருக்கேன். உங்க வந்து எனக்கு உதவி செய்ய வந்துட்டாங்க யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து.
உதவி செய்ய வந்திருக்கிறாங்களாம் பாருங்க.
ஓ ஓ எப்போ வந்து உதவி செஞ்சுட்டாங்க எனக்கு.
நான் ஏற்கனவே வந்திருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
நான் அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அவங்களுக்கு சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷம்.
ஓ
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பரிணாக்காண்ட ஒரு சின்ன ஒரு வீடியோ துண்டு வந்து ரெண்டாகி கொண்டிருக்கு. அது என்ன வீடியோ சொல்லுங்க. இப்போ ஒரு வீடியோ பார்த்தோம் இப்போ இதில்.
ஓ
இப்போ பரிணாக்காவுக்கு வந்து வெட்டிங் பண்ண போறான்னு சொல்கிறா, அப்படியா? வெட்டிங் என்ன என்ன சொல்கிறீங்க நீங்கள்? யார் மாப்பிள்ளை பண்ண முடியாத சொல்லி இப்போ வீடியோ ரெண்டாகி கொண்டிருக்கல்லோ, அது என்ன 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 யார் எடுத்தது அந்த வீடியோ?
நான் விரும்பினா தான் மாப்பிள்ளை கட்டணுங்க. ஏன்னா எல்லாரும் விரும்பி அப்படி சொன்னா தான் கட்டுவேன். சரியா?
விரும்புகிறீங்களோ?
ஓ எல்லாரும் சொன்னா தான் கட்டுவேன், இல்லாட்டி பேசாமல் இருந்துருவேன்.
யார் மாப்பிள்ளை வேணும்?
ஏன்னா
நீங்கள் சொன்னீங்க இங்கே பாருங்க, இந்த டிரைவர் மாப்பிள்ளை வேணும் மாட்டேன். அது என்ன சொன்னீங்க? எங்கே வச்சு சொன்னீங்க அந்த இது?
எங்கும் வச்சு சொன்னான்.
உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்போ பர்னாக்காண்ட ஒரு ஒரு ஆள் ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன் போல. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்னாக்கா வெட்டிங் பண்ண போகிறான்ற மாதிரிக்கும் என்ன டிரைவர் மாப்பிள்ளை தான் வேணும்.
இந்த போகிறது தான் கட்டி கேட்ட வானான்னு.
ஆ
அது சிங்கள ஆள் இந்த போகிறான்.
சிங்களம் பிடிக்குமா?
அவனுக்கு பேர் எல்லாம் தெரியும். அந்த போகிறானே அவனை வானான்னு. அவனுக்கு பொம்பளை இல்லையா அங்கே தான் போகிறானே. அந்தாங்க என்ன கட்டி கேட்ட அன்றைக்கு வானான்ட்டு.
அப்படியா?
ஓ
சரி. இப்போ பர்னாக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் சொல்கிறீங்க பர்னாக்காக வந்து நாங்கள் வந்து கொடுமைப்படுத்துகிற வேண்டும். நிறைய வீடியோஸ்கள் போடுறதால வந்து அவ வந்து நாங்கள் உங்களை வந்து கொடுமைப்படுத்துகிறா வந்து சொல்லி நம்ம பர்னாக்கா உங்களை கொடுமைப்படுத்துகிறாங்களாக்கள்?
ம் ஆக்கள் கொடுமைப்படுத்தலை. ஆக்கள் வந்து என்னை கரைச்சல் படுத்துவாங்க. பாட்டு படி, அது செய் செய் அப்படியெல்லாம் சொல்லப்படேனா. எனக்கு தாரத்தை தந்து என்னை அனுப்பி அப்படி செய்யணுங்கண்ணா. அப்படி செய்யப்படாண்ணா.
அப்படி பாட்டு படிக்க சொல்லக்கூடாது உங்களை?
பாட்டுலாம் படிச்சு சொல்லப்படாண்ணா. ஓ பாட்டு படித்தா சொல்கிறாங்க அப்படியேண்ணா.
கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. நான் இப்போ ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட வந்து பாட்டு படிக்க சொல்லி சொல்லி நம்ம இல்லோ, அதால் வந்து நீங்கள் உங்களோட மனசு வந்து வேதனைப்படுதோ.
ம் ஓ
நிறைய பேர் சொல்லியிருந்த நீங்கள் பரிணாக்கா வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுத்து அவங்கள பாட்டு படிக்கன்னு சொல்லி நாங்கள் வந்து கொடுமைப்படுத்துகிறதா? உண்மைக்கும் வந்து அப்படி இல்லை. அது பரிணாக்காவுக்கு வந்து கொடுக்கப்பட்ட கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை. அது வந்து சாபம் என்று நினைக்காதீங்க. பரிணாக்காவால் தான் அந்த குரலில் அந்த அப்படியான பாட்டை படிக்க முடியும் இல்லையா பரிணாக்கா?
ஓ
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒரு உறவு சொல்லியிருந்தவர் வந்து பரிணாக்காவுக்கு வந்து பல்லு கட்டி கொடுக்க சொல்லி, அப்போ பரிணாக்கா கிட்ட வந்து கேட்டனான் பல்லு கட்டி தரவான்னு சொல்ல, பரிணாக்காவுக்கு பல்லு கட்டினா அழகா வந்துருவா வேண்டாமா, அப்படிதானே? பல்லு கட்ட போறீங்களோ?
பர்ணாக்கா.
ம், பல் கட்டலைம்மா.
பல் கட்ட இல்லையா? பல் கட்டுற செலவெல்லாம் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். நாங்கள் உங்களுக்கு பல் கட்டி தாரோம். தரட்டு வேண்டாம் சொல்லுங்க.
பல் கட்டலை.
இங்கே இங்கே பாருங்க, கேமரா பார்த்து சொல்லுங்க பாப்போம். இப்போ பார்த்தீங்க சொன்னால் பாருங்க, திரும்பியும் கேட்குறேன். பரிணாக்கா, இங்கே பாருங்க. பரிணாக்கா, என்ன பாருங்க. பரிணாக்கா, இப்போ வந்து வெளிநாட்டுலேருந்து ஒரு அண்ணா வந்து சொல்லிக்க உங்களுக்கு பல்லு கட்டி கொடுக்க சொல்லி, நீங்கள் பல்லு கட்ட விரும்புறீங்களா? சொல்லுங்க. விரும்புறீங்களா விரும்பலையா? வேண்டாம், வேணும் என்னன்னு சொல்லுங்க. இல்லாட்டி உங்களுக்கு பல்லு கட்டுறதுக்கு விட்டுட்டு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் உதவி தட்டம் தேவையா? அதை ஏதாச்சும் சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க. கதைச்சா கதைச்சா தான் உங்களுக்கு இது ஏதாச்சும் செய்ய முடியும். வடிவாக கதைக்கணும். சொல்லுங்க.
இப்போ நான் உதவி செய்கிறேன்டா, செய்யுங்க. பல் கட்டலை.
பல் கட்டவா? வேண்டாம். சரி, பர்ணாக்காவுக்கு வந்து பல்லு கட்ட வேணாம்னு சொல்கிறாங்க. உதவி செய்கிறேன்டா செய்ய சொல்கிறாங்க. அப்போ இந்த பல்லு கட்டிதாரன்னு சொன்ன அண்ணா வந்து பர்ணாக்காவுக்கு வேறு விதமான ஏதாச்சும் உதவி செய்கிறேன்னு சொன்னால் செய்யலாம். இப்போ நான் வந்ததுக்கு நான் கண்டிப்பாக பர்ணாக்காவுக்கு ஏதாச்சும் செஞ்சுட்டு போவேன். இப்போ வந்து பர்ணாக்கா ஒரு ரெண்டு பாட்டு படிப்பா. என்ன என்ன பாட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டில் படிங்க.
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயில குயில, ரெண்டு புள்ள பார்த்து கண்ணும் மயில மயில, உன்னை கோடி வந்து செய்தி சொல்லும் செயலே குயிலே, தென்னை மர கூட்டுக்குள்ளோ மயிலே மயிலே, கொண்டு புள்ள பார்த்து கண்ணும் மயிலே மயிலே, தென்னை மர கூட்டுக்குள்ளோ மயிலே மயிலே. நல்ல பாட்டா? எனக்கு பிடிச்ச பாட்டு. அந்த பிடிச்ச பாட்டு. வேற பாட்டு நல்லம்மா. வீட்டுக்குள்ள கோழி பொண்ணு தரகண்டு பாடுதம்மா, சொல்லுதம்மா புள்ள நான் பாடுதம்மா பெண்ண, வீட்டுக்குள்ள தோழி பொண்ணு தர எங்க பாக்குதம்மா, வீட்டுக்குள்ள தோழி பொண்ணு தர எங்க பாக்குதம்மா. நல்ல பாட்டா? சரியா? சிரிச்சுட்டேன்.
நீங்கள் இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வாரீங்களா இப்போ? ஆ, ஏன் சொன்னால் இந்த பெர்னாக்கா வந்து எல்லாரும் வந்து பாட்டு பாட சொல்லி அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறா வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களை யாராச்சும் கஷ்டப்படுத்துகிறாங்களோ? ஆ, அது அவையில சொல்லுங்க. அந்த கேமரா பார்த்து சொல்லுங்க.
ஒருத்தரும் கஷ்டப்படுத்தலை. எனக்கு இந்த காசு ஊரில் கொஞ்சம் கொஞ்சம் தருவாங்க. அதை கொண்டுக்கிட்டு நான் போகிறது தான். எரிந்தாக்கணை செஞ்சுக்கிட்டு நம்ம போடுறாங்க. நாங்கள் என்ன சரிங்கண்ணா? ஏன்னா
அதான் பாருங்க, உண்மையா என்னன்னு சொன்னா அது பர்னாக்காவுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடைன்னு தான் சொல்லணும்.
ஓ ஓ ம்
ஏன்னா இந்த குரல் வளம், இந்த பாட்டு படிக்கிறது, இதால தான் அவங்களுடைய வாழ்க்கை ஜீவியம் போய்கொண்டிருக்கு.
ஓ
அப்போ ஒரு பாட்டு படித்தா தான் அவங்களும் வந்து சந்தோஷமா காசு கொடுப்பாங்க, பொருள்கள் கொடுப்பாங்க. ஏன்னா பர்னாக்கா இன்றைக்கு ஏதாச்சும் யாரும் தந்தாங்களா?
இன்றைக்கு ஒருத்தர் இருந்தார்.
ஒரு தரம் தரல.
அப்படி தாராக்கள் இருந்தப்ப திருத்தி வந்தான் தருமலா. எனக்கு சாப்பாடுலாம் ஒரு மனுஷன் இங்கே ஆட்டோவில் கொண்டாந்து என் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்போம். ஒரு மனுஷன் ஒன்று இருக்க கிண்ணியாவில் விட்டா சாப்பாடு தேடிக்கொண்டு நான் கொடுத்து கொடுக்க சாப்பாடு.
சரி, முக்கியமாக இன்றைக்கு வந்து பர்னாக்காவுக்கு வந்து ஒரு சிறுதொகை பணம், அதோட வந்து பரீனாக்காவுக்கு வந்து ஒரு பர்தா வாங்கி தர போகிறோம்.
ஏன்னா
புது பர்தா, பர்தா தானே என்ன பர்தாண்டு வாங்கி தர போகிறோம்.
ஓ
இப்போ நாங்கள் கடைக்கு போகிறோம், சரிதானே?
ம்
நீங்கள் போடுறீங்களா பர்தா?
ஓ
இது என்ன உடுப்பு இது?
சாட்டு
இது வந்து சால்வை என்ன, சாரி இந்த சால்வைன்ற சல்வார்.
ஆ
அப்போ நாங்கள் இன்றைக்கு பர்னாக்காவுக்கு வந்து முக்கியமாக வந்து சல்வா, சாரி என்ன, பர்னாக்காவுக்கு வந்து பர்தா வாங்கி கொடுக்க போகிறோம். பிறந்த நாள் இப்போ கொண்டு தெரியாது, அவ ஞாபகம் இருக்கும். பிறந்த நாள் இப்போ பிறந்த நீங்கள் ஞாபகம் இருக்கா? சரி, ஓகே. இந்த நியூ இயர் பிறகு தானே பர்னாக்காவுக்கு வந்து பர்தா வாங்கி கொடுத்துட்டு அதோட இப்போ எவ்வளோ காசு வேணும் உங்களுக்கு செலவுக்கு?
ஏன் பஸ்ஸுக்காரன் வரானு இல்லை ஏங்க தாங்கள் எவ்வளோ வந்தாலும்
எவ்வளோ என்றாலும்
என்ன சும்மாட்டீங்களா? என்ன பாட்டு? ஆ படித்த பாட்டு. கங்க ரெண்டுண்டாய் நான் தள்ளி சிரித்தாய் அள்ளி விட்டு மல்லிகைக்கு நான் இருந்தன், நான் மல்லி இருக்கு அள்ளி விட்டு மல்லி எங்கும் நான் இருந்தாய். நல்ல பாட்டு
சிங்கள பாட்டுண்டு,
சரியா? அந்த பாட்டு பிடிச்சா நல்ல பாட்டு தானே? வசன வசனமாக யோடி பார்க்கும் அதிரிய, லசன லசனமாக யோடி பார்க்கும் அதிரியே, வசன வசன மகே யோடி பார்க்கும் அதிரையே. கொஞ்சம் பாட்டு நல்ல பாட்டா?
நல்ல பாட்டு.
வசன பாட்டு.
பர்தாங்க என்ன இருக்கு கடை? சரி, இப்போ நாங்கள் வந்து பரிணாக்காக வந்து பர்தா எடுக்க போகிறோம்,
வீட்டை போகணும் என்ன சட்டையில் அம்மானா.
சரியா?
வையகம் போனா வையகம் பிறந்தா அஞ்சோடுது அம்போடுது எம்பாகுதுமே, பழகம் ஒரு வாடு மதினா போகலாம் கொண்டு வரலாம், மஞ்ச வீடல கண்ட உடனே வா மதினா அஞ்சோடுது அம்பாகுது வா, பயகம் பெருவாடு மதினா கொண்டு வரலாம் சிண்டு வரலாம்.
ஷே
நல்ல பாட்டா?
ஷே, அந்த சிரிப்புக்கு தான் காசு.
பிடிச்ச பாட்டு நல்ல பாட்டுண்ணா. படிச்ச பாட்டு. சட்டை வேணாமாப்பா?
வேணாம், சட்டை வேணாமா?
கொஞ்சம்
இருங்க, வேண்டணும். வீடியோவில் சொல்லிட்டேன், இனி வீடியோ சொன்னால் வேண்டி கொடுக்காம போக சரியில்லை. சரி, இந்தாங்க. இதில் எவ்வளோ இருக்குது? எவ்வளோ இருக்குது?
எவ்வளோ அப்பா?
எவ்வளோ இருக்குது?
5000.
விளங்கல.
5000.
காணுமா?
ஓ
காணுமா வேணுமா?
காணும்.
சந்தோஷ பாட்டு ஒன்று படியே.
சந்தோஷம்.
சந்தோஷ பாட்டு ஒன்று படியே.
ஓ 5000 தந்துட்டாங்க வந்து. சுத்தமான உதவிகள் அவங்க செய்த எனக்கு வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து அவங்க வந்துட்டாங்க. சரியா?
சரி, நாங்கள் வாங்கப்பா போவோம். புடவை கடை போவோம், புடவை கடை போவோம்.
ஓ
சரியா? என்ன போமா?
புடவை கடைக்கு போகிறா.
இது வானமா உங்களுக்கு பரதா வானமா?
சட்டை வேணாம் எனக்கு.
பரதா வானமா? பரதா.
சட்டை நான் கச்சனா கடை சட்டை
அப்போ வேண்டாமா?
சட்டையெல்லாம் எனக்கு உடுப்பு கணக்காரி ஜனமா சட்டையெல்லாம் வேணாம்.
அப்போ வேண்டாம். அப்போ என்ன வேணும்? வேறு என்ன வேணுமா உங்களுக்கு? என்ன என்ன பிடிச்சிருக்கு சொல்லுங்க. வேறு ஏதாச்சும் வேணுமா பர்ணாக்கா?
ம் ம் வேறு நான் வேங்குறேன்டா, நீங்கள் வேங்கிட்டு வாங்க எப்போ சரி.
வேறு ஏதாச்சும் வேணுமா? வேணாம். ம், எப்போ வர?
சரியா? எப்போனாலும்.
ஆ வாரோம், கண்டிப்பாக கண்டிப்பாக வாரோம்.
ஏன்னா எந்த பிள்ளை இருந்துச்சா பொம்பளை பிள்ளை, அவங்க சட்டை இல்லை காருப்பு வாங்கி கொடுத்தா விட்டு போட்டார். 4 ஜோடி காருப்பு நான் நேற்று வாங்கி கொடுத்த பிள்ளைக்கு.
ம்,
ஏன்னா மனுஷங்க வேறு சரியா அவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க நல்லா வந்து எனக்கு 2 வாரம் 3 வாரம் உதவி செஞ்சுட்டாங்க. அவங்க நல்ல ஆக்கள், எப்பவும் வந்து முக்கியமாக வந்து உதவி செய்கிறேன்.
முக்கியமாக இங்கே பாருங்க. இப்போ என்னன்னு சொன்னால் உங்களை இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு இல்லை, இந்த உங்களை வந்து கஷ்டப்படுத்துறதா சொல்லி சொல்கிறாங்க.
ஓ ஓ
உங்களை நான் கஷ்டப்படுத்துகிறோமா?
இல்லை,
படியா சொல்லுங்க.
அவங்க கஷ்டப்படுத்துறல.
கஷ்டப்படுத்தலை தானே?
ஆ ஓ ஓ சந்தோஷமாக அவங்க தந்து போட்டு போகிறாங்க.
நீங்கள் சந்தோஷமாக தானே பாட்டு படிக்கிறீங்க? ஓ, நான் சந்தோஷமாக உங்களுக்கு செய்வோம், நீங்கள் சந்தோஷமாக தானே பாட்டும் படிக்கிறீங்க என்ன?
ஓ ஓ ஓ
அப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்லுங்கள், நான் சந்தோஷமாக தான் இருக்கிறோம், நாங்கள் ஒரு தரம் கஷ்டப்படுத்துகிற இல்லை பர்ணாக்காவை.
நான் உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுத்துறல, சந்தோஷமாக பாட்டு படித்து சந்தோஷமாக உங்கள் உதவி செஞ்சு போட்டு போகிறாங்க. உங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 2 வாரம் 3 வாரம் உதவி செஞ்சிருக்காங்க எனக்கு நல்லா. அவங்க எப்பவும் வந்து எனக்கு உதவி செஞ்சிட்டாங்க.
சரி, இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்ணாக்காவுக்கு செலவு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு இப்போ கண்டிப்பாக வருஷம் இருக்குது தானே, ஒரு பரதா எடுத்து கொடுக்கணும்னு என்னுடைய ஆசை. அது வந்து இப்போ வேண்டாமா? சரிதானே? அப்போ வேணாம்னு சொன்னால் நான் ஒன்றும் செய்யலை, சரிதானே? மற்ற வந்து அந்த வெளிநாட்டு அண்ணா வந்து உங்களுக்கு பல்லு கட்டி தரேன்னு சொன்னது அதுவும் வேணாம்னு சொல்லி போட்டீங்க, சரிதானே? உங்களுக்கு அப்போ எப்போ வேணுமோ அப்போ எனக்கு கால் பண்ணுங்க, சரியா? நான் உங்களுக்கு இப்போ ஃபோன் நம்பர் தந்துட்டு போகிறேன்.
ம்
அப்போ நான் ஏதாச்சும் செய்வோம், சரியா? அடுத்த கட்டம் எப்போ வர?
மகள வீட்டுக்கு வருவீங்களா? எப்போ சரி வாங்கினேன், நாளைக்கு வாங்க.
என்ன பிரியாணி செஞ்சு தருவீங்களா?
ஓ ஓ
பிரியாணி செஞ்சு தருவீங்களா?
ஓ
சரி உறவுகளே, உண்மையில் வந்து நான் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து திருகோணமலை 250 கிலோமீட்டர், திருகோணமலையிலேருந்து உங்கள்கிட்ட இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் வரும். 30 கிலோமீட்டர் தூரம் வந்து பர்ணாக்கா வந்து சந்திக்கணும். ஏன்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து அந்த அண்ணா வந்து பல்லு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தவர். அதோட வந்து ஒரு சிறு உதவி தொகை, அது என்னுடையது. பல்லு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த அண்ணா அப்போ அந்த உதவியை பர்ணாக்காவுக்கு கண்டிப்பாக செய்யணும்னு தான் வந்தேன். பர்ணாக்கான இந்த அழகே வந்து தனக்கு போதுமாமாம், பல்லு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ நான் அவாக்கு புது பரதா கூட வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன், அதுவும் மனா பண்ணிட்டா. இப்போ ஏதாச்சும் பழங்கள் சாப்பிட்றதுக்கு பழங்கள் பண்ணி தரட்டா?
ம்
சரி, பழம் பண்ணி கொடுப்போம் சாப்பிட்றதுக்கு, கொண்டே வடியாக சாப்பிடுங்க.
ம்
மற்றது இந்த வீடியோ பார்க்குறது மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், அவங்கள நாங்கள் வந்து எதுக்குமே வந்து துன்புறுத்துறையில், அது கடவுள் கொடுத்த வரம் அவாக்கு. ஏன்னா அந்த பாட்டு பாடுறது வந்து அது அவங்களுடைய கொடை.
ஓ
அவங்க எங்களை சந்தோஷப்படுத்துகிறாங்க, நாங்கள் அவங்கள சந்தோஷப்படுத்துகிறோம், அவ்வளவுதான். இதில் வந்து நான் உங்களை நான் நுள்ளி கிள்ளியா நாங்கள் உங்களை பாட்டு படிக்க வைக்கிறோம். இந்த பாருங்க ஆட்டுறதுலேயே பார்த்தீங்களா? அப்போ இப்போ கடைசியாக சந்தோஷமாக ஒரு பாட்டு, சந்தோஷத்தில் ஒரு பாட்டு. லாஸ்ட்டாக நான் யாழ்ப்பாணம் போக போகிறேன், ஒரு பாட்டு.
நல்ல பாட்டை படிப்போமா?
ம்.
ஏய் வருவாள் உன்னை நான் இருந்தேன், ஏய் மறந்தாய் உன்னை நான் அறிஞ்சேன், ஒரு தேவி உன்னை காணும் அவதானே இங்கே. இந்த பிடிச்ச பாட்டு நல்ல பாட்டா?
சூப்பர். பண்ணாக்காக நிறைய கஷ்டப்படுத்தக்கூடாது, உண்மையில கஷ்டப்படுத்தலை. இது வந்து அது அவங்களோட சந்தோஷம் என்ன பாருங்க. இப்போ நான் அப்போ பார்க்க வரைக்கும் இதே மாதிரி தான். முதல் முறை பார்க்க வரைக்கும் இந்த வீடியோ பார்க்க மாட்டீங்க. இதில் நீங்கள் நிற்கிறீங்க அண்ணாக்கள், அழ அழன்னு அழுதவா அழுதவாவை திரும்ப நான் சந்தோஷப்படுத்தி பாட்டு பாட வச்சு தான் திருப்பி நான் வீடியோ எடுத்துகிட்டு போனது. அதை நிறைய பேர் பார்த்துருந்தேன். முக்கியமாக அதை ஒரு விஷயம் சொல்லணும், என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
நிறைய பேர் வாராங்க போகிறாங்க. எனக்கு ஒரு உதவி செய்ய சொன்னேன். நான் இந்த பொடி எனக்கு லோங்ஸ் வாங்கி கொடுக்க சொன்னேன், சட்டை வாங்கி கொடுக்க சொன்னேன். ஒரு கார்காரன் வந்து ஓ எனக்கு வேணாம், பொடியனுக்கு வாங்கி கொடுக்குறேன்டா,
இப்போ நான் உங்களுக்கு பரதா வாங்கி தரேன்றதே வேணாம் பண்ணிட்டீங்க. சரி, அப்போ அடுத்த முறை வரைக்கும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு பரதா வாங்கி தரேன். சரியா? இப்போ நம்ம பழங்கள் இதெல்லாம் பண்ணி பழங்கள் பண்ணி கொடுப்போம்.
பொடியனுக்கு வாங்கி கொடு. ஓ
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா 100K அடித்த வீடியோன்ற ஒரு 14 வீடியோ இருக்குது. அதில் வந்து 300K அடித்த வீடியோண்டா எங்களை பர்ணாக்காண்ட வீடியோ தான்.
ஓ
உண்மையில் ராசியான ஆள். சரிதானே?
ஓ
உங்களை நான் வேலைக்கு அடுத்த சீக்கிரம் வெகு சீக்கிரத்தில் உங்களை சந்திக்கிறேன். என்ன
ஓ அவங்க அடுத்த இதில் வருவாங்களாங்கண்ணா?
கண்டிப்பாக வந்து உங்களை செய்கிறேன். இப்போ நாங்கள்
சரியா? அங்கே இருக்கிற ஆக்கள்லாம் அப்படி உதவி செய்கிறா சேர்த்துருங்க. ஆ சரியா?
இங்கே சொல்லுங்கள், வீடியோ பார்த்து சொல்லுங்க.
அங்கே இருக்கிற ஆக்கள்லாம் உதவி செய்கிறா செய்யுங்க. வந்து இங்கே கேமாடிக்கிட்டே இருந்துச்சு மக்கள் இருச்சா கொஞ்சம் எல்லாமே தங்கடாக்காங்க அப்படின்ட்டு கிடப்பாங்க. புள்ளோல் கிடக்காங்க.
ஊராக்களுக்கு வந்து உதவி செய்ய சொல்லி சொல்கிறா பெர்னாக்கா. முடிஞ்ச நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, செய்வோம். ஓகே பர்னாக்கா, மிக்க நன்றி.
ஓ
கைதாருங்க, பாய். சொன்னால் பர்னாக்காவுக்கு நடக்க இல்லாமல் இருக்கு. ஆம்பா என்ன பர்னாக்காக நாங்கள் வந்து மோட்டர் சைக்கிள் வாங்கி கொடுக்க போகிறோம். சரியா? மோட்டர் பைக் பர்னாக்கா இப்போ புது பைக் வந்திருக்கு, புதுசாக ஒரு பைக் ஒன்று இறக்கி விடுவோம். சரியா? பைக் ஓட தெரியுமா உங்களுக்கு?
வச்சுக்கல்.
சரி அண்ணா, அப்பில் எவ்வளோ அண்ணா போகுது? இந்த ஒரேஞ்சு எவ்வளோ அண்ணா இது?
அது 150 ரூபா, பேக் 500.
இந்தாங்க ஒரு 3 ஒரேஞ்சு போடுங்க. பர்னாக்கா 3 ஒரேஞ்சு இது வேண்டி வச்சிருக்கிறீங்கண்ணா.
ஓ
இது இருக்குது. இது எவ்வளோ ஆகுது?
அது 200 ரூபா, மேலே பச்சை 180 ரூபா.
இந்தாங்க, இது 200. இந்தாங்க, இதில் ரெண்டை போடுங்க.
இல்லை
சரி, சரிதானே?
ஏன் தண்ணி தெளிச்சு கூடாதா?
தண்ணி தெளிச்சாதான் உங்களை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
பழம் இது பண்ணிட்டு.
சரிதானே?
ம்
அப்பையிலும் இதே பண்ணி தந்திருக்கா, தாங்க. இந்தாங்க, இதை நீங்கள் கொண்டே சாப்பிடுங்க.
ஓ நீங்கள் எங்களை
சரியா?
நான் இனி யாழ்ப்பாணம் போக போகிறேன். சந்தோஷம் தானே?
ஓ சந்தோஷம். உங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சந்தோஷம் வந்து ரெண்டு வாரம் உதவி செஞ்சாங்க, நல்லா உதவி செஞ்சாங்க அவங்க.
சரி சரி சரி, உதவி செய்கிறேன்.
சரியா, உங்களை பற்றி நான் சந்தோஷப்படுறேன். நல்லா அவங்க.
அப்படியே?
ஓ இங்கே மாள்ற வீட்டுக்கு வாரண்டா வாங்க நாளைக்கா.
சரி, ஓகே. சரி சரி சரி.
இருந்தப்புறம் வாங்க. நான்
இப்போ நீங்கள் நடக்க கஷ்டம்னு சொன்னீங்க, நான் பைக் பண்ணி தரணும் என்ன? லைசன்ஸ் எடுங்க, லைசன்ஸ் எடுங்க டக்குண்டு.
நான் போயேன் பயப்பா போயேன். இப்போ கோலை வச்சுட்டு இது பதில் தந்தாங்க.
ஆ சரி சரியா. நான் முந்திரிய பழம் போய் பிச்சைடுங்க. ஓகேயா? சாப்பிடுங்க. உங்களுக்கு இல்லாததா? குடிங்க. இங்கே பாருங்க, எது நல்லம் டேஸ்ட் இதில்?
ரெண்டு நாளும்
ரெண்டு நல்லமோ? சரி, ஓகே. ம்
இந்த சாயனம் போலியா அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள.
இது வந்து பர்னாக்காண்ட ஊர் கோன் என்ன, சாரி சொக்கு என்ன. ம் பாருங்க, குடிங்க குடிங்க, அதையும் குடிங்க.
எந்த உரிய பாக்குறாக்களுக்கு சலா பண்ணுங்க,
ஆ பர்னாக்கா என்ன சொல்கிறான்னு சொன்னா, பர்னாக்கா என்ன,
சலா பண்ணுங்க. எந்த வீடியோ பார்க்குறாக்கள் சலா பண்ணுங்க.
இந்த திரும்பி திரும்பி என்ன சொல்கிறான்னு
திரும்பி திரும்பி
இல்லை, இப்போ திரும்பி திரும்பி என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தன்னுடைய வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரையும் ஷேர் பண்ண சொல்லி சொல்கிறான், அப்படித்தானே?
ஓ எல்லாரும் சலா பண்ணுங்க. சரியா?